அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம்.
சரி, வணக்கம் வணக்கம். சரி, வணக்கம். சனா, அப்படியா? சனா. சரி, நான் என்ன என்னது நிதர்சனா. சரி, நிதர்சனாவை சனான்னு கூப்பிடுறவையா? சரி, நிதர்சனாக்கு இன்றைக்கு பர்த்டே ஆமன்னு சொல்லி யாரோ உங்களுக்கு கிஃப்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. சரியா? முதலாவதா ஒரு கிஃப்டை கொடுத்துடுவோம். இதை வந்து இது அந்த அனுப்பினாக்களுடைய ஆசை. அனுப்பினாக்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமென்று நான் நம்புகிறேன். அவங்களோட ஆசை வந்து இந்த கலரில் தான் ட்ரெஸ் கொடுக்கணும், இந்த ட்ரெஸ்ஸை போட்டா பிறகு அவளோட கதைங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரியா? அப்போ இந்த ட்ரெஸ்ஸை வந்து நீங்கள் போட்டுட்டு வாங்க. சரியா? சரி சரி. சொல்ல போனால் எனக்கு உங்களோட சைஸே சொல்ல இல்லை அனுப்பினாங்க. பிடிச்சிருக்கா சட்டை? சரியா இருக்குதுன்னு அனுப்பினவங்க வந்து உங்களோட சைஸ் தெரியாது, ஃபோட்டோ அனுப்புகிறோம்னு சொல்லி ஃபோட்டோ தான் அனுப்பினவங்க. அப்போ சரியா இருக்குதானே? என்ன கரெக்டாக இருந்திருக்கு. ஃபோட்டோவை பார்த்து சரியாக எடுத்துட்டேன்னு நம்புகிறேன். ஸோ இந்த கலர்லாம் உங்களுக்கு ட்ரெஸ் கொடுக்கட்டாமன்ட்டு இந்த ட்ரெஸ்ஸும் வந்து அவங்க தான் பார்த்து செலக்ட் பண்ணினவன், உங்களுக்கு கொடுக்க சொல்லி பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரியா? சரி, யார் அது?
பிரியாத்த
விளங்கல.
பிரியாத்த இளங்கோ.
பிரியாத்த இளங்கோ மாமா. சரி, பாப்போம் அவங்களாண்டு பார்க்க. முதல்ல நாங்கள் சொல்லவே தேவையில்லை தான் போல கிடக்குது. இருந்தாலும் உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது. முதல்ல அதை கொடுத்துருவோமா? சரி. பொதுவாக வந்து வெளிநாட்டில் வந்து பதினாறாவது பர்த்டேன்றது வெளிநாட்டை பொறுத்த மட்டுக்கும் இங்கே வந்து இருபத்தொராவது பர்த்டே கீ பர்த்டே செய்கிற மாதிரி அங்கே வந்து பதினாறாவது பர்த்டேன்றது ஸ்வீட் சிக்ஸ்டீன்த் பர்த்டேன்னு சொல்லி பெருசாக செய்வாங்களாம் வெளிநாட்டில். உங்களுக்கும் அந்த சந்தோஷத்தை தாங்கள் கொடுக்கணும், ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி ஆசை ஆசையாக உங்களுக்கு கிஃப்ட் அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? முதலாவது கேக்கை கொடுத்துருவோமா? சரி. ஹாப்பி பர்த்டே சனான்னு சொல்லி போட்டு, அதுவும் சொல்ல போனால் இந்த கேக்கில் இருக்கிற லேடின்ற கலரில் தான் உடுப்பு உங்களுக்கு எடுக்கணுமான்னு சொல்லி கிட்டத்தட்ட அதே மாதிரி எடுக்கணுமான்னு சொல்லி அப்படி உடுப்பு அந்த கலரில் எடுக்கணுமா, அந்த கேக்குக்கு மச்சிங்கா எடுக்கணுமாவெல்லாம் சொல்லி ஆசை ஆசையாக உங்களுக்காக எடுத்திருக்கிறாங்க. ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு பார்த்து பார்த்து செஞ்சுருக்கிறாங்க கொடுக்க சொல்லி. சரி, அதை வச்சிருங்க, அடுத்த கிஃப்டை கொடுப்போம்.
சரி, அடுத்து உங்களுக்காக ஒரு பெரிய ஒரு சாக்லேட் பாஸ்கெட் ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க. காணுமா? என்ன காணுமா? கூடி போச்சா குறைஞ்சு போச்சோ? கூடி போச்சு. சரி சரி, அப்ப ஒரு ஆளிന്റെ அரைவாசி அளவுக்கு சாக்லேட் அனுப்பி கிடக்கு. ஆளிന്റെ உயரத்துல அரைவாசிக்கு கிடக்குது என்ன? சரி, காணுமா? சாக்லேட் விருப்பமோ? யாருக்கு தான் சாக்லேட் விருப்பம் இல்லையே? இவ்வளவு சாக்லேட்டை கொடுத்துட்டு பாரம். சரி வையுங்க, பாவம் பிள்ளை. சரி, அப்ப ஆசை ஆசையா இன்றைக்கு இவ்வளவு ஸ்வீட்ஸும் உங்களுக்கு கொடுக்கட்டாம், நீங்க சாப்பிடணுமா? நீங்க மட்டும் இல்லை, இங்க வேற யாரோ இருக்கணுமான்னு சொல்லி கேள்விப்பட்டு நாங்க ஒரு பெரிய மனுஷன் ஒரு ஆள் இருக்கிறாரான்னு சொல்லி. இந்த பெரிய மனுஷன் கொஞ்சம் கிட்ட வாங்க, பக்கத்துல வாங்க. யார் தம்பியா? சொந்த தம்பியா அவங்க? சரி, என்ன பேர் ஆளுக்கு? கோபிலன். சரி, வித்தியாசமான ஒரு பேர். போன முறையும் காட்டு நான் போல என்ன? ஆ சரி, அப்ப அக்காவுக்கு தானே இன்றைக்கு பர்த்டே? ஆ அப்பயே ரொம்ப கூப்பிட்டு நாங்க என்ன? அப்ப அக்காவுக்கு மட்டும்தான் இந்த சாக்லேட் இல்லாம அப்படியா? ஒன்று கூட தொட மாட்டேன் அப்படியா? ஆ இங்க எங்களை பார்க்கல, அக்காவுக்கு மட்டும்தானா சாக்லேட்? ஆ எடுக்க மாட்டீரோ ஒன்றும்? ஆ எடுக்க மாட்டேன்னு சொல்லுவோமோ இல்ல எனக்கும் வேணுமென்று சொல்லுவோமோன்னு ரெண்டும் கட்டான் மனசுல தலையாட்டின மாதிரி கிடக்கு. விருப்பமா சாக்லேட்ஸ்? ஆ விருப்பம் தானே. என்ன யாருக்கு? எனக்கு என்ன என்னட்ட என்னட்ட போய் சாக்லேட் விருப்பமான்னு கேட்டா என்ன? சரி, உங்களுக்கும் அக்காவுக்கும் சேர்த்து தான் இந்த சாக்லேட்ஸ் எல்லாம் வந்திருக்கு. ஓகேயா? சரி, இப்போ உண்மையும் கூப்பிட்டு நான் சாக்லேட் விருப்பமாட்டு கேட்க கூப்பிட்டு தானே? ஓமா இல்ல. சரி, உமக்காக ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்குது. சரியா? இதுக்குள்ள உமக்கு ஏதோ விருப்பமான்னு சொல்லி கேட்டு நீரம். சரி, ஒரு ரிமோட் கார் ஒன்று இருக்குது உங்களுக்காக. அதில் ஓப்பன் பண்ணி நாங்கள் பேட்டரி போட்டபடியாக கலட்டி கிடக்குது. சரியா? சரி, பேட்டரி போட்டு ஓடுதாண்டெல்லாம் நாங்கள் செக் பண்ணி பார்த்தபடியாக கலட்டினாங்க. சரி, உங்களுக்கு ஒரு புது ரிமோட் கார் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. இங்கே பாப்போம், காட்டுங்க பாப்போம். ஓகே, ஜெலோ கலரில் அழகாக ஸ்டேரிங் எல்லாம் வச்சு சார்ஜர் பெட்டியோட வந்திருக்கு. ஹாப்பியா? காணுமா கிஃப்ட்? அப்பாடா, அக்காவை சாட்டி எனக்கு ஒரு கே கிஃப்ட் வந்துட்டேனே. அக்காவோட பர்த்டே சாட்டி எனக்கும் கொண்டு வந்துட்டுடாப்பான்னு சந்தோஷமே. சரி, அக்காவோட கதை போய் மாமிச்சது. சரி வாங்க. சரி, அடுத்து வந்து சனாக்கு வந்து பதினாறாவது பர்த்டேக்கு கேக்கெல்லாம் கட் பண்ண வேணுமென்று இங்கே பாருங்க, பதினாறாம் நம்பர் பலூன் அனுப்பி இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் வச்சு கேக் வெட்ட போகிறோம். அடுத்தது வந்து எங்களோட குயினுக்கு வந்து இது வந்து தலையில எல்லாம் போட்டு வெட்டணுமான்னு சொல்லி ஆசைப்பட்டு உங்களுக்கு இந்த ஹெட் பேண்ட் எல்லாம் அனுப்பி இருக்கிறாங்க. சரியா? எவ்வளவு ஆசை அனுப்பியிருப்பாங்க. சரி, இன்னொருத்தவங்க இருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உங்களை சாட்டி எல்லாருக்கும் வந்திருக்கப்பா கிஃப்ட், உண்மை சாட்டி. சரி, ஒரு ஆள் இருந்தா அப்படி எஞ்சால திருப்புங்க வீடியோ கேமராவை.
ஒரு ஆள் நாடியில கை வச்சுக்கொண்டு ஜொலியா இருக்கிறா, அவருக்கு கொடுப்போம் என்ன. சரி, உங்களுக்காக பாத்தீங்களா, உங்களுக்காக ஒரு அழகான அழகான என்றெல்லாம் சொல்லல, அது நீங்க குடிக்க வேண்டிய ஐட்டம் வந்திருக்குது. அதுல ஒரு சஸ்பென்ஷன் டின் ஒன்று உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க கொடுக்க சொல்லி. அதையும் விட ஆஹ் இங்க பாருங்க, சாப்பாடு வந்திருக்குது உங்களுக்கு. சரியா? எல்லாருக்கும் சேர்த்து அழகா சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அனுப்பி இருக்கிறாங்க. எங்க தொட்டு பாருங்க இருக்கா? இல்ல இருக்கா தொட்டு பாருங்க. இல்ல இல்ல நான் என்னத்துக்கு சொல்றேன், கீழே கீழே அடியில ஆ சுடுதா? நாங்க சுட சுட அப்படியே ஃப்ரை பேன்ல இருந்து அப்படியே தூக்கி வாரி போட்டு கொண்டு வந்திருக்கிறோம். நீங்க சுட சுட சாப்பிடணும்னு சொல்லி. சரியா? ஆனா டைம் தான் கொஞ்சம் வெள்ளனமா போச்சு. நான் நைட் சாப்பாட்டுக்கு என்ன நாலு மணிக்கு வந்துட்டாங்கன்னு யோசிக்க போறீங்க என்ன? சரி, உங்களை எல்லாருக்கும் கிஃப்ட் வந்துட்டு. சரி, ஒன்று ரெண்டு மூணு மூணு பேருக்கும் வந்துட்டு. இன்னொரு ஆளுக்கு நாங்க கிஃப்ட் கொடுக்கலையே. யாருக்கு? அங்க ஒரு ஆள் இருக்கிறார், முக்கியமான ஆள் ஒரு ஆள் இருக்கிறார். சரி, அவருக்கும் கொடுத்துருவோமா இப்படியே போயிட்டு? சரி சரி, என்ன ஐட்டம் வந்திருக்கு? ஆ மூன்று இல்லை ஒன்று தான் அதுக்குள்ள இருக்குது.
அது
ஆ ஒரு சிவாஸ் பாட்டில் ஒன்று வந்திருக்குது. அதுக்குள்ள உங்களுக்கு கொடுக்கட்டாமட்டு கொடுத்துருக்குறாங்க.
ம்.
அளவுக்கு மிஞ்சினா அமுதமும் நஞ்சுன்ற மாதிரி இது அளவாண்டாலே நஞ்சுதான்.
ஓ
என்றாலும் உங்களோட சந்தோஷத்துக்காக சனாட அடுத்த வருஷ பிறந்த நாள் மட்டுக்கும் வச்சு பார்த்து பார்த்து மூடி மூடியா எடுக்கட்டாம்.
வச்சு
சரியோ? கணக்கா எடுக்கிறேன் இல்லையா? நாங்க கேள்விப்பட்டோம் ஏற்கனவே ஆளுக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லையா அப்படின்ட்டு வேற கேள்விப்பட்டு நாங்க.
ஆ ம்.
அப்ப அளவா இருக்கணுமே. சரியாப்பா? சரி, ஓகே, சந்தோஷமா?
ஓ சந்தேகம்.
அவளோட பிறந்த நாளுக்கு என்ன வீட்டுல இருக்கிற எல்லாருக்கும் கிஃப்ட் வந்திருக்கேன்னு.
ஓ.
சரி சரி, அடுத்து இருக்கிறது தான் ஒரு முக்கியமான ஸ்பெஷல் கிஃப்ட். பாப்போமா? எங்களுக்கும் தெரியாது இது என்ன என்ன இதுக்குள்ள இருக்குன்னு. சரி, ஓபன் பண்ணுங்க பாப்போம். என்ன வந்தது அக்காக்கு? எனக்கு ஒரு கிஃப்ட் தந்து ஸ்பே காட்டி போட்டீங்க. அக்காக்கு நிறைய கிஃப்ட் வந்திருக்குது. என்னைக்கு போன் எடுத்து கதை நடக்கும் போல கிடக்கா. இதை கொடுத்துட்டு எங்க பாப்போம் திருப்புங்க. Wow, A twenty five phone ஒன்று வந்திருக்கப்பா. புது ஃபோன் உண்டு. ஃபோன் மட்டும் இல்லை, ஃபோனுக்குரிய இது ஹெட்ஃபோன்ல இருந்து எல்லாம் வந்திருக்கு. ஏர் ப்ரோ ஏர் ப்ரோல இருந்து வயர்லெஸ் ஏர்போர்ட்ல இருந்து எல்லாமே வந்திருக்கு உங்களுக்கு. யாரப்பா இது கொடுத்தா?
ஆ யாரு
Um,
எல்லாம் யார் அது உங்களுக்கு?
Mama,
மாமா. எங்க இருக்கிறாங்க?
London.
லண்டன்ல இருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்கிறீங்க. இன்றைக்கு இந்த கிஃப்ட் எல்லாம் உங்களுக்கு கொடுத்தது வந்து ஆசை ஆசையா அதே இளங்கோ மாமா ஃபேமிலி. சொல்ல போனால் அவங்களோட அத்தை, அத்தைண்டா கூப்பிட்றேன் நீங்கள். அத்தை தான் என்னோட எல்லாமே கதைச்சா. அவக்கு இது கொடுங்கோ அது கொடுங்கோ, இங்கே பதினாறாவது பர்த்டேண்டா பெருசாக செய்கிறது, அதே மாதிரி அவருக்கும் செய்ய வேணும் என் ஆசை ஆசையாக செய்தாங்க. மிக்கியெல்லாம் கொண்டு போய் டான்ஸ் பண்ணுங்கோண்டெல்லாம் முதல் கதைச்சவங்க. பிறகு தாத்தாக்கு இயலாது, தாத்தாண்டா சொல்கிறேன் நீங்கள், தாத்தாக்கும் கொஞ்சம் உடல்நிலை சரியில்லைன்றதால அதெல்லாம் வேணாம், நாங்கள் பிறகு அவருக்கு இருபத்தொராவது பர்த்டேக்கு இன்னும் பெருசாக செய்வோம், பதினெட்டு அல்லது இருபத்தெட்டாவது இருபத்தொராவது பர்த்டேக்கு பெருசாக செய்வோம்னு. இதே பெருசாக தான் இருக்குது. ஃபோன் வந்திருக்கு, பெரிய சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு, அழகா கேக் வந்திருக்குது. ஆ பெருசு தானே என்ன? சரி, எதிர்பார்த்தீங்களா இப்படியெல்லாம் கிஃப்ட் வர மாட்டேங்குது? இல்லை. ஹாப்பியா, சந்தோஷமா? என்ன வாயில இருந்து கதையே வருது இல்லை. இப்படியெல்லாம் ஃபோனெல்லாம் வர மாட்டேன்னு நினைச்சினீங்களா? சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க உங்களுடைய இளங்கோ மாமா ஃபேமிலி? சொல்லுங்க, என்ன சொல்ல போறீங்க?
சொல்லி போட்டேன்.
என்ன அவங்களுக்கு இதெல்லாம் அனுப்பினதுக்கு என்ன சொல்ல போறீங்க? இவ்வளவு தூரம் எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு ஒன்று ஒன்றரை மாசத்துக்கு முதலே பிரியா அவங்க என்னோட கதைச்சு இது இது கொடுக்கணும் ஆசையா என்னன்னு சொல்றது, சனாக்கு பர்த்டே நீங்க இந்த சாக்லேட் கொடுங்கோ, இந்த கேக்கில் இப்படி வைங்கோ, பதினாறாம் நம்பர் டொப்பர் வைங்கோ, பதினாறாம் நம்பர் பலூன் கொடுங்கோ, அந்த ஹெட் பேண்ட் கொடுங்கோ, இந்த கலரில் ட்ரெஸ் எடுங்கோன்னெல்லாம் நானெல்லாம் போய் வீடியோ கால் எல்லாம் காட்டி ஆசை ஆசையாக ஃபோட்டோ எல்லாம் எடுத்து போட்டு அதில் பார்த்து பார்த்து அவள் பிடிச்சதை செலக்ட் பண்ணுவாள். இப்படி எல்லாருக்குமே செய்ய மாட்டாங்க யாருமே. என்ன சந்தோஷமா? என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு? இந்த வீடியோ பார்த்து சொல்லுங்க, அத்தைக்கும் மாமாக்கும் என்ன சொல்ல போறீங்கன்னு.
Thank you so much, Atta, Mama, Sai.
சரி, நான் நினைக்கிறேன் நான் சும்மாவே வீட்டில் கதைக்க மாட்டேன் வரலக்கா, கொஞ்சம் குறைவு போலாம் கிடக்கு கதை. ஸோ வாழ்த்துக்கள், நீங்கள் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். நாங்கள் இப்போ இந்த கேக்கை வெட்டுவோமா? ம் சரி சரி. இப்போ யாரு பிரியா அத்தை இளங்கோ மாமா அனுப்பின ஸ்வீட் சிக்ஸ்டீன் கேக்கை வெட்டுவோமா? சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Sana, happy birthday to
Birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear. Happy birthday to you.
happy birthday. எடுத்து தீத்தி விடுங்க அக்காக்கு.
சரி சாப்பிடு. Happy birthday. சரி, ஹாப்பியா? சந்தோஷமா? எவ்வளவு சந்தோஷம்? நிறைய சந்தோஷம். சரியான அமைதியான ஆள் போல கிடக்கு. இனி வர்ற காலத்துல இப்படி அமைதியா எல்லாம் இருக்க இயலாது. நாங்க எவ்வளவுக்கு எவ்வளவு போல்டா கதைக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு இந்த உலகத்துல சர்வை பண்ணலாம்னு நம்புறேன் நான். ஏன்னடா நாங்க கதைக்காம அமைதியா இருப்போமா இருந்தா எங்களை ஏறி மிதிச்சுட்டு போயிடுவாங்க எல்லாரும். என்ன என்னப்பா ஆ வெக்கத்துல பதுங்குறா போல, வீட்டுலதான் கதை போல கிடக்கா.
அவ கதைப்பா படுக்கிறார். தாயோ தாயோட தாயோட
சரி, ஓகே.
கோபமான கூட.
கோவம் அதான் அந்த சரியா அமைதியா இருக்கிறாங்களுக்கு கோவம் கூட வரும். சரி, அதெல்லாம் இந்த அது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு தான் வரும் என்ன. சரி, அப்ப சனாக்கு ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லிக்கொண்டு உங்களுடைய இளங்கோ மாமா ஃபேமிலியில் இருக்கிற எல்லா சார்பாகவும் பிள்ளைக்கு பிறந்த நாள் வாழ்த்து சொல்லிக்கொண்டு நாங்கள் போயிட்டு வரோம். உண்மைக்கும் சொல்ல போனால் எல்லாருக்கும் இப்படியெல்லாம் அன்பான மாமா அத்தை கிடைக்காது. ஏண்டா இவ்வளவு செய்கிறார்கள் கிடைக்க மாட்டாங்க. உங்களுக்காக இதெல்லாம் ஃபோனெல்லாம் ஒருத்தங்கள்ட்ட த வெளிநாட்டுல இருந்து வந்த வேற ஒருத்தங்கள்ட்ட முதலே கொடுத்து விட்டு எங்கள்கிட்ட இப்போ நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு மாசத்துக்கு முதல்ல இந்த ஃபோனெல்லாம் கொடுத்து விட்டுட்டாங்க.
வே-
இது வந்து வெளிநாட்டுல இருந்து கொடுத்து அனுப்பி விட்டுட்டாங்க வெள்ளனவே. அந்த பேக்கிங் எல்லாம் அவங்க தான் கொண்டு வந்த பேக்கிங். சரியா? அங்க இருந்து ஒருத்தங்கள்ட்ட வந்த ஒரு இங்கே ஸ்ரீலங்காவுக்கு வந்த ஒரு ஆட்கள்கிட்ட கொடுத்து விட்டு எங்கள்கிட்ட வீட்டை கொடுத்து உங்களுக்கு கொடுக்க சொல்லி இருக்கிறாங்க. அப்போ அவ்வளவு தூரம் உங்களோட பர்த்டேயே வெள்ளனவே பிளான் பண்ணி ஆசை ஆசையாக செஞ்சிருக்கலாம். எல்லாருக்கும் இப்படி கிடைக்காது. அப்போ நீங்க என்ன செய்யணும்? அவங்களுக்கு திருப்ப நல்லா படிச்சு நல்ல இடத்துக்கு வந்து அவங்க செய்ததுக்கு உங்களால முடிஞ்ச நன்றி கடனை இல்லாட்டிக்கும் நல்ல பேரை எடுத்து கொடுத்தீங்கன்னாக்கா சரியா? கண்டிப்பா செய்வீங்கன்னு நம்புறோம். ஸோ வாழ்த்துக்கள் பிள்ளைக்கு, பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்பவும் நீங்க இதோ மா இதை மாதிரி சிரிச்ச முகத்தோட சந்தோஷமா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக் கொண்டு எங்களோட Love Surprise சார்பாகவும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொண்டு போயிட்டு வரோம். ஓகே, சரி.
சரி.